சுவாமியே சரணமையப்பா, சரணம் சரணமையப்பா, சாதனம் சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பா, சபரிகிரீசனே சரணமையப்பா. எப்பொழுதும் என் தலை நீ தாய் பணிந்திட தப்பாதல் காக்க வேண்டும். கொட்டி கிடக்கின்ற திருநீரை அணிந்திட நெற்றியை காக்க வேண்டும். தத்துவம் காட்டிடும் முத்திரை திருகரம் திருப்புருவம் காக்க வேண்டும். சத்திய தயாநிதி அன்னதான பிரபுவே சபரிமலை சுவாமியே நீ. ஓம் சுவாமியே சரணமையப்பா. விழிகளில் நின் பேரழகை பருகிட விழிகளை காக்க வேண்டும். இமை சற்றும் அசையாமல் இருக்கின்ற பாலனே இமைகளை காக்க வேண்டும். மொழியினால் நின் திருப்புகழினை பாடிட இதழ்களை காக்க வேண்டும். அழியாத செல்வமே அகிலாத தெய்வமே அழுத மலை அதிபதியனே சுவாமியே சரணமையப்பா. நாதா விளக்காக நெஞ்சினில் நிறைவாக நாசியை காக்க வேண்டும். நாளுள்ள வரையிலும் நடுநிலை தவறாமல் வார்த்தையை காக்க வேண்டும். செந்தாமரம் கரம் செந்தியில் அமர்ந்தவா செவிகளை காக்க வேண்டும். சித்துக்கள் விளையாடும் அற்புத கற்பகமே அச்சன்கோவில் அரசே நீ. ஓம் சுவாமியே சரணமையப்பா. முத்து சிரிப்பினில் பிர்த்திக்கு மூர்த்தியே பற்களை காக்க வேண்டும். தப்பி தவறி நான் சொல் பிரதி பேசாமல் சொற்களை காக்க வேண்டும். கட்டுக்கடங்காத கட்டொழு காலையே கன்னங்கள் காக்க வேண்டும். எட்டு திசையிலும் கெட்டி ஆளுகின்ற ஏகதேப தீப ஒளியே சாமியே சரணமையப்பா.